ஆ திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் உலகாதே ஆவினால் சுட்டவடு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கக. அன்றி நன்றது நன்றல்லது நன்றே நன்று. சமசந்த உலகி வணங்குவோம் வணங்குவோம். ஆற்றல் அரிது வளந்திது யாழினிது என்பதாம் மக்கள் ஆள சொல்கிறார்கள். தந்தை மகற்கு ஆற்றல் நன்றி அவையத்தே முந்திருப்ப செய்ய ஈன்ற புழுதி தெரித்து வக்கும் தன் மகனை சான்றோன் கேட்டுத்தான். அரக்கம் அமர வீக்கும் அடங்காமை ஆதிர விரிச்சு விடும். செல்வர்க்கும் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தும் நாம் தலை செய்யோர் ஆனடி சேர்ந்தார் எலுமிசை நீரு வாழ்வார். நுப்ப குடியும் அடியிருப்ப தாய் கவட்டச்சு அன்பிற்கும் உண்டம் அடக்கும் தருவார். ஆழ்வர புன்மணி பூசல் தரும். அன்பினால் எல்லாம் சமக்குடைய அன்புடைய அன்பு மல பேருக்கு அன்பு மண்ணு முட்டாய் நீர் வாழ்க்கை அன்பு பெருமதி கற்பனா செய்த நன்றி சிந்தனினோர் ஞானத்தின் மான பெரிது. உதவி வளைத்தன்றே உதவி உதவி செய்பட்டால் சாவின் வளைத்து. Good morning.